மணமக்களை ஆசிர்வதிக்க மேடையேறி வந்த ஏழுமலையான் திருப்பதி பாலாஜியையே நேரில் பார்ப்பது போல் பக்தியில் உறைந்த மண்டபம். இது புதுசா இருக்கே என்று வைரலாகி வரும் மேரேஜ் வீடியோ. Madurai யில நடந்த ஒரு கல்யாணத்துல கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே ஆறரை அடி உயரம் திருப்பதி பாலாஜியே நடந்து வந்து மணமக்களை மேடை ஏறி ஆசீர்வாதம் செஞ்சிருக்காரு. திருமண மேடைக்கு திரைப்படத்துல வர மாதிரி புகை மூட்டங்கள் எல்லாம் ஏற்படுத்தி அதுக்கு நடுவுல திருப்பதி பாலாஜி மாதிரி வேடம் போட்ட கலைஞர் ஒருத்தர் மணமகன் மணமகளை வாழ்த்துறதுக்கு என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த மணமக்கள் திருப்பதி பாலாஜி கிட்ட கால்ல விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. இவரை பார்த்த உடனே அப்படியே திருப்பதி ஏழுமலையான நேர்ல பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள மொத்த மண்டபமும் கோவிந்தா அப்படின்னு உற்சாகமா கோஷம் எழுப்பியிருக்காங்க.